ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is k2paar YouTube channel.
2 hour 3 ஹவராக ஃபோனை பார்த்துட்டே இருப்பீங்க. ஐ ரிலாக்ஸேஷனுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு கதை சொல்லுவேன், பேக்ரவுண்டில் ஒன்றுமே இருக்காது, ஒரே ஒரு பிக்சர் மட்டும்தான் இருக்கும். ஆஃபீஸில் இருக்கவங்க சேர்லேருந்து எழுந்துருங்க, போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. ட்ரெயினில் பஸ்ஸில் போகிறவங்க தூரமாக இருக்கிற க்ரீனரியாக ஒரு மரத்தை இல்லை செடியை பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க போய் முகத்தை கழுவிட்டு வந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
அர்ஜுனனோட அரண்மனை. அர்ஜுனன் வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்திருக்காரு. ரெண்டு பேரும் மதியம் தடபுடலாக விருந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பஞ்சனையில் உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சும்மா ஊர் விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. கிருஷ்ணர் பேசும்போது கர்ணன் தான் பெரிய கொடையாளி, கர்ணன் ரொம்ப நல்லவன் வல்லவன் நாளும் தெரிஞ்சவன் அப்படின்னு அதை கர்ணனை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. அர்ஜுனனுக்கு ஏதோ பேசுகிறான், திரும்ப வேறு பேச்சை மாற்றிட்டு போகிறான். கிருஷ்ணர் அவங்க பேச்சு கூடயே பேசுகிற மாதிரி பேசி போகிறார். திரும்ப எப்போதும் போல கர்ணன்கிட்ட வந்துடுறாரு. அர்ஜுனனுக்கு அதை பார்த்தா ஒரே வெறுப்பாக கடுப்பாகுது. என்னடா இந்த கிருஷ்ணன் எந்த பேச்சை பேசுகிறானே, எப்போ பாரு கர்ணன் கர்ணன் கர்ணனை பற்றி பேசுகிறான். நம்ம கூட தான் கொடையாளி, நம்ம கூட தான் 1000 பேருக்கு அள்ளி கொடுத்துருக்கோம், இவன் ஏன் நம்மளை பற்றி பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறான். சரி, இப்போ என்ன பண்ணுறது, இவன்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா எப்படி வாங்க முடியும்? எதுக்கு எடுத்தாலும் இவன் கர்ணன் கர்ணன் சொல்கிறானே, நம்மளும் நல்ல பேர் வாங்கணும்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான். இந்த டைமில் அந்த அரண்மனைக்குள்ளே ஒரு சேவகன் வந்து சொல்கிறான், ராஜா உங்களை பார்க்கறதுக்காக ஒரு அந்தணர் வந்திருக்காரு அப்படின்னு. சரி வர சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அந்த அந்தணர் உள்ளே வர்றாரு. இப்போ அந்த அந்தணர்கிட்ட கேட்குறான், சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு. சரி ஐயா, ராஜா, நான் ரொம்ப ஏழ்மையானவன், என்னோடய மனைவி இறந்துட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து என் மனைவியை சந்தனக்கட்டையில் தான் எரிக்கணும்னு ஒரு ஆசை. என்னால் சந்தனக்கட்டை வாங்க முடியாது, அதனால தான் உங்ககிட்ட உதவி வந்தேன். கொஞ்சம் சந்தனக்கட்டையை நீங்கள் அந்த எரிக்கிற அளவுக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்களோட கடைசி ஆசை அது, என்னாலே அது முடிஞ்சதுன்னா நல்லா இருக்கும், சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அர்ஜுனனுக்கு தோணுது, சரி இந்த கிருஷ்ணன் தான் எப்போ பார்த்தாலும் கர்ணன் கர்ணன் அவனோட கொடையை பற்றி தானே பேசுகிறான், இவருக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு, சரி ஓகே உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்கிறான். வேலையாட்களை கூப்பிட்றான், பா போயிட்டு இந்த அளவு சந்தனக்கட்டை அவர் எவ்வளோ கேட்டாரோ அந்த அளவு வெட்டி எடுத்துருவாங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்கிறான். வேலையாட்கள்லாம் போயிடுறாங்க. இது ஒரு 2-3 மணிக்கு நடக்குதுங்க.
இப்போ கிருஷ்ணன் நினைக்கிறான், சரி இவன் வந்து அவனை கெட்டவன் சொல்கிறதுக்கு இவனை நல்லவன் சொல்கிறதுக்கும் இவனுக்கு நிறைய வித்தியாசம் தேவைப்படுது. நம்ம அவனை நல்லவன் நல்லவன் சொல்கிறதுனால இவன் பேச்சை டைவெர்ட் பண்ணி டைவெர்ட் பண்ணி இவன் பார்க்குறான் அப்படின்னு கிருஷ்ணன் மனசில் கரெக்டாக தெரியுது. இவன் அதுதான் பார்க்குறான். ஏன் கிருஷ்ணன் ஏன் கர்ணனை நல்லவன் சொல்கிறேன்னா, ஒரு ஆளுக்கு அப்பா, அம்மா, குரு, தெய்வம் 4 பேர் நல்லது பண்ணுவாங்க. ஆனால் கர்ணன் விஷயத்தில் இந்த 4 பேருமே அவருக்கு உதவி பண்ணல. ஃபஸ்ட்டு அம்மா என்ன பண்ணுறாங்க, குழந்தை பிறந்தோடனே பெட்டியில் வச்சு ஆற்றுல அனுப்பிடுறாங்க. அவர் ஆற்றோட போயிட்டார். ரெண்டாவது சூரிய பகவான் பிறகும்போது கவச குண்டலத்தோட தான் பிறகுறாரு. இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை அவராலையும் செய்ய முடியல. ரைட்டு. மூணாவது குரு. குரு இவன் சத்திரியன்னு தெரிஞ்ச உடனே கற்ற கலையெல்லாம் மறந்து போட்டோம் தக்க சமயத்தில் அப்படின்னு அது ஒரு சாபம் கொடுத்துறாரு. ஸோ இவருக்கு அந்த பலனும் இல்லை. நாலாவது தெய்வம். தெய்வம் என்ன பண்ணுறாருன்னா கடைசியில் வந்து இவனுக்கு இருக்கிற அந்த புண்ணியம் எல்லாத்தையும் அவரே வாங்கிறாரு. ஸோ மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேராலையும் உதவி செய்ய முடியாமல் தனியாக கஷ்டப்பட்டால்தான் நம்ம கர்ணன். அதனால்தான் கிருஷ்ணனுக்கு கர்ணன் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர். சரி வாங்க கதைக்குள்ளே வருவோம். இதுக்குள்ளே என்ன பண்ணாங்க, தேடி முடிச்சுட்டு வெட்ட போனவங்களாம் திரும்பி வந்தாங்க. வந்து அர்ஜுனன்கிட்ட சொல்கிறாங்க, அரசே தேடி பார்த்தோம் சந்தன மரம் ஒன்றுமே இல்லை, நம்ம போன வாரம் தான் கோயில் திருவிழாக்காக எல்லா சந்தன மரத்தையும் வெட்டிட்டோம் அப்படின்னு அவன் சொல்கிறாங்க. இவனுக்கு ஒரே வருத்தமாயிடுது, என்னடா இது கொடுக்கலான்னு நினச்சோம், இந்த கிருஷ்ணன் எதிர்க்கா கொடுக்க முடியாமல் போச்சு அப்படின்னு வருத்தமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்குள்ளே அந்த அந்தனர் சொல்கிறாரு, பரவாயில்ல அரசே, நான் வந்து கர்ணன்கிட்ட போய் வாங்கிடுறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போது அர்ஜுனன் நினைக்கிறான், எப்படின்னா நம்ம ஊர்லேயே சந்தன மரம் இல்லை, அவனுக்கும் தான் இருக்காது 100% தெரியும், அப்புறம் எப்படி அவன் கொடுப்பான்? அவர் அந்தனர் சொல்லிட்டு அவருக்கு வரேன் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு ராஜா கிட்ட சொல்லிட்டு. இப்போது அர்ஜுனன் கிருஷ்ணன் கிட்ட கேட்குறான், அதே ஊரில் தான் நம்மளும் இருக்கோம், சந்தன மரம் நம்ம ஊரில் இல்லைன்னா அவன் ஊர்லேயே தான் இருக்க போகிறதில்ல, இவன் மட்டும் எப்படி தைரியமாக சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு கேட்குறான். அப்போ கிருஷ்ணன் சொல்கிறான், கொடுப்பான் அவன், அதெல்லாம் கொடுத்துருவான், நீ எப்படி அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிற? இல்லை இல்லை அதெல்லாம் கண்டிப்பாக அவன் கொடுப்பான், கொடுப்பானா கொடுக்க மாட்டானான்னு எப்படி ஒரு டவுட், வா நான் போய் பார்ப்போமேன்னு கிருஷ்ணன் சொல்கிறாரு. சரி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்தனர் போகிறதுக்கு முன்னாடி அவனோட அரண்மனையை போய் ஒளிஞ்சிடுறாங்க. இப்போ இந்த லாஜிக் இருக்கா இல்லையான்னா கேள்வி கேட்கக்கூடாது. எப்படி கிருஷ்ணர் மறைஞ்சு போனார், அர்ஜுன் எப்படி மறைஞ்சு கர்ணனோட மாளிகைக்குள்ளே போனால் வேலையாட்கள்லாம் யாரும் பார்க்கலையா, அந்த லாஜிக்கெலாம் கேட்கக்கூடாதுங்க. அவங்க ரெண்டு பேருமே கடவுள் மாதிரி மறைஞ்சிட்டு போய் அங்கே இருக்காங்க. அதே மாதிரி அந்தனர் வராரு, கர்ணன்கிட்ட கேட்குறாரு. கர்ணன் ஓகேன்றான், ஆட்கள் அனுப்புகிறான். அந்த ஆட்கள் போனாங்க. போன வரைக்கும் திரும்பி வந்தாங்க. ஐயா மரமே இல்லை ராஜா கிட்ட சொல்லிட்டாங்க. இவனுக்கு சந்தோஷம், பரவாயில்லப்பா வந்து சொல்லிட்டாங்க, நம்மள மாதிரி இவனு இல்லைன்னு சொல்ல போகிறான் அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறான். ஆனால் கர்ணன் சொல்கிறான் அந்த அந்தனரை பார்த்து, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள் இப்போ வரேன் அப்படின்னு உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு தர்பாரில் வந்து திரும்ப உட்காந்துடுறான். உட்காந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளலாம் சந்தனக்கட்டை வண்டியில் ஏறுது. அந்த அந்தனருக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்லப்பா நமக்கு தேவையான சந்தன கட்டை ஏறுதுன்னு எல்லா சந்தனக்கட்டையும் வண்டியில் ஏறிட்டு இருக்கு. இப்போ அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. அர்ஜுனன் உடனே எப்படி சந்தனக்கட்டை ஒரு வேளை இவன் ரூமில் வச்சுருக்கானா மரத்தையே அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறான். பார்த்தா அரண்மனையில் இருக்கிற தூண், கட்டில், பீரோ, பணப்பெட்டி எது எதெல்லாம் சந்தனத்தை செஞ்சிருக்கோ மொத்தத்தையும் உடச்சி வண்டியில் ஏற்றிட்டாங்க. அப்போ கிருஷ்ணன்கிட்ட கேட்குறான், என்னடா இவன் எல்லாத்தையும் உடச்சி ஏற்றுறான் அப்படின்னு. அப்போ அதுக்கு தான் கிருஷ்ணன் சொல்கிறாரு, டேய் சந்தன மரம் அப்படின்னு சொன்னால் உன் மனசில் என்ன தோணுச்சு? மரத்தை வெட்டி கொடுக்கணும்னு தோணுச்சு. ஆனால் அவனுக்கு என்ன தோணுச்சு? கட்டிலு பீரோலாம் அவன் கண்ணுக்கு தெரியல, சந்தன மரம்னு சந்தனம் கட்டை எல்லாமே அவன் கட்டையாக கண்ணுக்கு தெரிஞ்சுது, அதனால எல்லாத்தையுமே எழுதிட்டான் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறாரு. அப்போ தான் அர்ஜுனன் யோசிக்கிறான், கரெக்ட் தான், நம்ம ஒரு பொருளை பொருளாக பார்க்குறோம், ஆனால் அவன் வந்து யாருக்கு என்ன தேவையோ அதுவாக பார்க்குறான், அதனால தான் ஜனங்க எல்லாருமே அவனை பெரிய வள்ளல்னு சொல்கிறாங்கன்னு அப்போது உண்மையை ஒத்துக்கிறான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் மீதி குறளை ஸ்ட்ரைட்டாக ஒரு திருக்குறள் புக் வாங்குங்க, இந்த குறளை யூடியூப்பில் சொல்லுங்கள், அதே குறள் நம்பர் சொல்லும், சர்ச் பண்ணுங்கள், விளக்கம் நல்லா இருக்கான்னு கேளுங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.